Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா சூடாக பெப்பர் தூக்கலாக நாட்டுக்கோழி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 300 கிராம் அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வரும்போது எலும்பு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். எலும்பாக இருக்கிறத மட்டும் லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு இடிக்கிற கல் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கும் போது அதில் இருக்கிற சூப் மொத்தமே நமக்கு ரசத்தில் இறங்கிடும். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டீஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் வந்து மிளகு, இது எல்லாத்தையும் சிம்லேயே வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரெல்லாம் நீங்கள் மண் சட்டி கூட வச்சுக்கலாம். மண் சட்டி இல்லாதனால நான் குக்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சீரகம், ஒரு 5-6 பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட மீடியம் சைஸில் 4 தக்காளி கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்தா சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த நாட்டுக்கோழி வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் அப்படியே கலந்து விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்துட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கர் மூடியே வாஷர் இல்லாமல் விசில் எதுவும் போடாமல் வெறும் மூடி மட்டும் அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து தண்ணி வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு. அந்த கோழி கறி கூட நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சி வரணும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை காலத்துக்கு நல்லா சூடாக மிளகு தூக்கலாக போட்டு நாட்டுக்கோழி ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இரும்பல், சளி, ஜுரம் எதுவாக இருந்தாலும் பறந்தே போயிடும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.